நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
திருவாதூரோட வரலாறு தெரியுமாங்கய்யா?
ஆ?
திருவாதூரோட வரலாறு
வரலாறு என்ன, மாணிக்க வாசகர் பிறந்த ஊர்.
ரைட்டு.
மாணிக்கவாசகர் இங்கே பிறந்தாரு.
அப்புறம் என்ன இருக்கு?
இங்கே சிவன்.
திருவாதூரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்மளுக்கு தெரியாது.
ஐயா நீங்கள்?
நமக்கு தெரியாது தம்பி, தெரிஞ்சால் செய்வோம்.
திருவாரூரை பற்றி நமக்கு என்னங்க தெரியும்? ஒன்றும் தெரியாதப்பா.
வேறு இந்த கல்வெட்டு கல்வெட்டு இதெல்லாம் கிடச்சிட்டு அதை பற்றி
அங்கே உள்ள சார் இருக்குது. அப்புறமே
என்ன எழுதியிருக்கு?
அங்கே போய் பார்க்கல சார் நான்.
அது பெரிய ஆளுகளை கேட்டால் தான் தெரியும்.
ஐயோ, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
போட்டேன் எல்லாம்
ஊர் வரலாறு இருந்தால் ஊருக்கு தான் தெரியும்.
கம்பர் பிறந்த ஊர் இந்த ஊர் தான்.
அதுதானே மாணிக்கேஸ்வரர் பெருமை. திருவாசகம் கேட்டு திருந்தாதவங்க எந்த வாசகத்துக்கும் திருந்த மாட்டாங்க.
Thiruvathavur தமிழ்நாட்டு வரலாற்றில் குறிப்பிடத்தகுந்த ஒரு ஊராகும். தமிழர்கள் இன்றளவும் பெரிதும் கொண்டாடுகின்ற திருவாசகம் பாடிய மாணிக்கவாசகருடைய பிறந்த ஊர் அது என்பதுதான் தமிழர்கள் எல்லோருக்கும் தெரியும். இன்றளவும் அங்கே மாணிக்கவாசகர் திருவிழா நடைபெற்று வருகிறது. ஆண்டுக்கு ஒரு நாள் Madurai மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து சொக்கநாதர் thiruvathavoor வரைக்கும் சென்று வருகிறது எல்லோருக்கும் தெரியும். அந்த பகுதி மக்கள் எல்லோருக்கும் தெரியும். கல்வெட்டுகளிலே தென்பரப்பு நாட்டு thiruvathavoor என்றுதான் அந்த ஊர் குறிப்பிடப்படுகின்றது. தென்பரப்பு நாடு என்பது திருவாதவூரிலிருந்து பிரான்மலை வரை உள்ள நிலப்பகுதியிலே உள்ள நாடாகும்.
இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓவாமலை என்ற ஒரு மலையில் சமண முனிவர்கள் வாழ்ந்ததற்கு அடையாளமாக சில கல் படுக்கைகள் இருக்கின்றன. அதில் இயற்கையாக அமைந்த ஒரு குகை இருக்கிறது. அந்த குகைக்கு கீழே ஒரு பத்து பேர் தங்குவதற்கு ஏற்ப கல் படுக்கைகளை செஞ்சுருக்காங்க. அந்த படுக்கைகள் இருக்கக்கூடிய குகையினுடைய பாறையினுடைய மேற்பரப்பில் ரெண்டு முக்கியமான தமிழ் பிராமி கல்வெட்டுகள் இருக்கின்றன. அதுதான் மிக தொன்மையான கல்வெட்டு.
தமிழ் கல்வெட்டுகளிலே காலத்தாலே முற்பட்டவை பிராமி கல்வெட்டுகள் என்று கூறப்படுகிற தமிழ் எழுத்திலே அமைந்த கல்வெட்டுக்கள். இப்படிப்பட்ட கல்வெட்டுக்கள் Madurai வட்டாரத்தில் தான் நிறைய காணப்படுகின்றன. Madurai யை சுற்றி பதினெட்டு ஊர்களிலே அவை காணப்படுகின்றன. அதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு ஊர் thiruvathavoor. அதாவது சமண பௌத்த முனிவர்கள் தங்கிய குகைத்தளங்களிலே இந்த கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. பெரும்பாலும் ஒற்றை வரி, இரண்டு வரி கல்வெட்டுக்கள் இவைகள். முதல் கல்வெட்டு பங்காடு ஆர் இதன், இது நகரமை இன் இதன் கொட்டுவித்தோன் என்பது முதல் இது. பங்காடு என்ற ஊரைச் சேர்ந்த ஆரிதன் என்பவன் இதை கொட்பித்து கொடுத்தான், இந்த குகைத்தளத்தை செய்து கொடுத்தான் என்பது என்னுடைய இது. இது உ ப ச இன் உபாசன் பரசு கோ இட்டு பி தோ இன் கொட்டுவித்தோன். அந்த கல்வெட்டினுடைய முதற் பகுதி லேசாக சிதைந்து இருக்கிறது. உபாசன் என்றால் உபாசகன், துறவி என்பது பொருள்.
நீண்ட நாட்கள் உபவாசம் இருக்கக்கூடிய, விரதம் இருக்கக்கூடிய சமண முனிவர்கள் தங்குகின்ற உறையுள் என்ற பொருள்படும்படியாக ரெண்டு கல்வெட்டு வெட்டப்பட்டிருக்கு. இதுதான் இந்த ஊரினுடைய மிக தொன்மையான வரலாற்றுக்கு உரிய சான்றுகளாக நம்ம கருதுகிறோம்.
எழுத்தமைதி, பேலியோகிராஃபிக்கல் கிரவுண்ட்ஸ் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே. எழுத்தமைதி கொண்டு தமிழ்நாட்டிலே கிடைத்த க பிராமி கல்வெட்டுகளிலே இதுதான் காலத்தினாலே பழமையானது. கிமு மூன்றாம் நூற்றாண்டிலே எழுத்தறிவு இருந்திருக்கிறது என்பதற்கு இது அடையாளம்.
அதற்கு அடுத்த நிலையில் இந்த ஊரை பற்றி சொல்லணும்னா, கபிலர் என்ற சங்ககால புலவர் இந்த ஊரில் பிறந்ததாக நாம் அறிகிறோம்.
கபிலர் சங்க இலக்கியத்தில் நூற்று தொண்ணூற்றேழு பாடல்களை பாடிய, நிறைய பாடிய புலவர்களிலே ஒருவர். புலவர் சங்க இலக்கியத்துக்குள்ளேயே புலவர்களால் பாராட்டப்பெற்ற புலவர் அவர் ஒருவர் தான். செருத்த செய்யுள் செய் சென்னாவின் வெறுத்த கேள்வி விளங்குபுகழ் Kabilan என்றும், புலன் அழுக்கற்ற அந்தணாளன் Kabilan என்றும் சங்க இலக்கியத்துக்குள்ளேயே மற்றைய புலவர்களாலே பாராட்டப்படுகிறார். கருதும் குறிஞ்சி Kabilan என்று அவருக்கு இக்கால மொழிநடை சொல்லப்போனால் குறிஞ்சி ஸ்பெஷலிஸ்ட் என்ற ஒரு பெயரை தமிழ் இலக்கிய வரலாற்று ஆய்வாளர்கள் சூட்டியிருக்கிறார்கள். ஏனென்றால் அவருடைய பாடல்கள் எல்லாம் குறிஞ்சி பாடல்கள் தான் பெரும்பாலும். குறிஞ்சி நிலம் என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். திருவாதவூரிலே இல்லை என்றாலும் அவர் கபிலனுடைய பாரியினுடைய தோழராக இருந்ததும், பரம்பு நாட்டை திரும்ப திரும்ப பா பாடியதும், இன்றைக்கும் அந்த நிலப்பகுதி தென்பரப்பு நாடு என்று வழங்கப்படுவதும் கபிலர் அந்த ஊரை சேர்ந்தவர் என்பதற்கு அடையாளம். அதுபோக திருவிளையாடற் புராணத்திலே மாணிக்கவாசகரை பேசுகிற போது நெட்டிலை இருப்பை என்னும் காதல்கூர் பனுவல் பாடும் கபிலனார் பிறந்த நாடு என்று ஒரு தொடர் காணப்படுகிறது. இந்த நெட்டிலை இருப்பை என்னும் காதல்கூர் பனுவல் பாடும் கபிலனார் என்றால் என்ன அர்த்தம்னா, கபிலருடைய அகநானூற்று பாடல் ஒன்று நெட்டிலை இருப்பை என்று தொடங்குகிறது. காதல்கூர் பனுவல் என்றால் அகப்பாடல். இப்போ அகநானூற்றிலே நெட்டிலை இருப்பை என்னும் பாடல் பாடலை பாடிய கபிலனார் பிறந்த மூதூர் என்று திருவாதவூரை சொல்லுகிறது. இன்றைக்கும் கல்வெட்டுக்கள் தென்பரப்பு நாடு என்றே பேசுவதனால இதுதான் அந்த கபிலருடைய இதாக இருக்கும்.
பரம்பு மலை முந்நூறு ஊர் உள்ளதாக பரம்பு நாடு இருந்தது. அதை பாரி என்ற வள்ளல் பாரி என்ற மன்னன் ஆட்சி செஞ்சான். அவனுடைய நண்பராக இருந்த கபிலர் அவனை பற்றி மிக விரிவாக பல பாடல்களில் புறநானூற்றில் பாடியிருக்கார். அதில் அவன் மிகச்சிறந்த அந்த நாடு மிக வளங்கொழிக்கின்ற நாடு, சேர சோழ பாண்டிய என்று சொல்லக்கூடிய மூன்று மூவேந்தர்களும் அவனுடைய நாட்டை பிடிக்கணும்னு சொல்லி முற்றுகையிட்டாங்க. ஆனால் அவர்களால் ஜெயிக்க முடியலை. அப்பேற்பட்ட ஒரு நாட்டை பாடி பரிசிலராக போய் வேணால் நீங்கள் பிச்சையாக வாங்கலாம், அந்த அளவிற்கு அவன் வீரம் பொருந்தியவன், அந்த நாடு வந்து வளமான நாடு என்று சொல்லி கபிலர் பாடுவார். ஆனால் கபிலர் பாரியினுடைய காலத்துக்கு பிறகு மிகவும் கஷ்டப்பட்டு அவருடைய மகள்கள் ரெண்டு பேர், அங்கவை சங்கவை ரெண்டு ரெண்டு பெண்கள், அவர்களை யாருக்காக திருமணம் செஞ்சு வைக்கணும் என்பதற்காக அந்த கபிலர் மிகவும் திரு கஷ்டப்படுவார்.
இவர் இவர் பாரி மகளிர் யான் அந்தணன் புலவன் கொண்டு வந்தனனே யானோ தந்தை தோழன்.
இவருடைய தந்தைக்கு நான் தோழன் என்று தான் சொல்லுகிறார். தோழன் என்பது சமத்துவம் குலையா நட்புக்கான பெயர். யானோ அந்தணன் புலவன், தந்தை தோழன் அந்தணன் புலவன் கொண்டு வந்தனனேங்கிறாரு. அவர் கள்ளும் கரியும் உண்ட பார்ப்பனராக சங்க இலக்கியத்தில் நமக்கு காட்சியளிக்கிறார். அவருடைய பாடல்களிலேயே அதற்கான சான்றுகள் இருக்கின்றன. பின்னாலே பிற்கால ராஜராஜன் காலத்து திருக்கோவலூர் கல்வெட்டு ஒன்று கவிதையில் அமைந்தது, மிக நீண்டது. அது திருக்கோவலூரிலே மலையமான் திருமுடிக்காரியனுடைய ம மக்களுக்கு பாரியினுடைய பெண்களை திருமணம் செய்து கொடுத்த பிறகு அங்கே இருக்கிற தென்பெண்ணை ஆற்றினுடைய நடுவிலே ஒரு பெரிய பாறையிலே அவர் அமர்ந்து தீக்குளித்து இறந்தார் என்று ஒரு செய்தி, உண்ணாவிரதம் இருந்து இறந்தார் என்பது ஒரு செய்தி. ஆனால் கல்வெட்டு அவரை தீக்குளித்து இறந்தார் என்று சொல்லி அந்த கல்லுக்கு கபிலக்கல் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். இன்றளவும் அதே பெயரிலே அந்த கல் இருக்கிற அந்த பாறை இருக்கிறது என்பதுதான்.
அதற்கு அடுத்த மூணு நிலையில் இந்த ஊரினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால் மாணிக்கவாசகர் பிறந்த ஊர். மாணிக்கவாசகரை பற்றி தமிழ் அறிஞ்ச அனைவரும் நம்ம தெரிஞ்சிருப்போம். சமயக்குறவர் நால்வரில் நான்காவதாக வைத்து எண்ணப்படுபவர். அவருடைய சிலைகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் எப்போவுமே ஒரு ஓலைச்சுவடியோடு இருப்பார். அதாவது ஒரு பெரிய கல்விமானுக்கு அடையாளமாக சொல்லக்கூடிய ஓலைச்சுவடியோடு இருப்பார். தலையில் ஒரு தலைப்பாக இருக்கும். அவர் அமாத்திய குல பிராமணர் என்று சொல்லுவார்கள். அவர் பாண்டிய மன்னனுக்கு, அதாவது இரண்டாம் ராஜசிம்மன், இரண்டாம் வரகுணன் அல்லது இரண்டாம் ராஜசிம்மன் என்ற மன்னனிடத்திலே அவர் அமைச்சராக இருந்ததாக சொல்லுவார்கள். ஆனால் புராணங்களிலே அரிமர்த்தன பாண்டியன் என்ற மன்னனுக்கு அவர் அமைச்சராக சொல்லுவார்கள். அவர் பாண்டிய மன்னனிடத்திலே மிகுதியான பொருளை பெற்று தொண்டி பகுதியில் இருக்கக்கூடிய கடற்கரையிலிருந்து அரேபிய குதிரைகளை வாங்குவதற்காக சென்றதாகவும், ஆனால் இன்று நாம் ஆவுடையார் கோயில் என்று சொல்லக்கூடிய திருப்பெருந்துறையிலே தங்கி அங்கிருந்த இறைவன்பால் ஈடுபட்டு அங்கே மிகப்பெரிய கோயிலை கட்டி இந்த குதிரை வாங்கிய பணத்தையெல்லாம் அங்கே செலவழித்து விட்டார் என்றெல்லாம் நம்ம புராணங்களில் பார்க்கிறோம். திருவிளையாடல் புராணத்திலே இப்படி இந்த குதிரைகளை கொண்டு வந்தது, அந்த குதிரைகள் ஒரே நாளிலே நரியானது, பின்பு பரியானது என்பதையெல்லாம் பார்க்கிறோம். அதே மாதிரி பிட்டுக்கு மண் சுமந்த கதையெல்லாம் கூட மாணிக்கவாசகரோடு தொடர்பு படுத்தி சொல்லக்கூடிய கதையாக இருக்கிறது. எனவே நம்ம இந்த ஊரை பொறுத்தளவில் சங்ககாலம் தொடங்கி கபிலர் காலம், மாணிக்கவாசகர் வாழ்ந்த காலம், அதற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய கோயில், இன்றைக்கி சொல்லக்கூடிய வேதபுரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய திருமறைநாதர் கோயில், இதெல்லாம் சேர்ந்து இந்த ஊருடைய வரலாற்றுக்கு மிக முக்கியமான பங்களிப்பை செஞ்சிருக்கு.
ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி. ஈசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே. செய்வது அறியா திருநாயே செம்பொன் பாத மலர் காணா. மெய்யர் வெறியார் மலர் பாதம் மேவ கண்டோ கேட்டிருந்தோம்.
நடக்கும். மாணிக்க வாசகருக்கு குருபூசை நடக்கும்.
குரு பூஜை. ஆ, ஆவணி மாதத்துல நடக்கும்.
மாணிக்க வாசகர் சிலை நால்வர் சிலை என்று ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு இடம் நால்வர் மண் நால்வர் இதென்று இருக்கு.
ஐம்பொன்னில்
இப்போ ஒவ்வொன்றுக்கும் எழுந்தருளி மன்றம் இருக்கிறது போல எங்கள் நால்வருக்கும் சமய குரவர்கள் நால்வருக்கும் இருக்கிறது. அந்த நால்வருடைய இதுலையும் நான்கு குருபூசை நடைபெறும். அப்பர், சுந்தரர், மாணிக்கர், திருவாசகம், திரு மாணிக்கர், சம்பந்தர். அதனாலே திருவாசகம் படி படிக்கிறதுனாலையும் இந்த குருபூசைகள் செய்வதனாலையும் குருவினுடைய பூசைகள் அங்கே நடைபெறுவதாலும் எங்களுக்கு இந்த புராண வரலாறுகள் எல்லாம் தெரியும். அதனாலே இந்த புராணங்களை பா இங்கே மாணிக்கவாசகர் பிறந்த இடம் இருக்கிறது, அங்கே போய் பார்ப்போம் என்று கேட்டவுடன் இங்கே பார்க்க ஆசைப்பட்டு வந்திருக்கிறோம். ஈழத்திலிருந்து இவர்கள் வந்திருக்கிறார்கள், நாங்கள் பிரான்சிலிருந்து வந்திருக்கிறோம், லண்டனிலிருந்து வந்திருக்கின்றார்.
இல்லை.
பிரதானமான ஒரு இடம் இது. அந்த பிரதானமான இடத்தை பார்க்க வந்திருக்கிறோம். எங்களுடைய சமயங்களை எங்களை எங்களுக்கு சொல்லித்தந்த குரு குருவினுடைய இடத்திற்கு, பிறந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். அவர் தரிசித்த சிவனை பார்த்து விட்டு வந்திருக்கிறோம். அது இது நடக்க போகிறது என்பதல்ல, எங்களுடைய ஆயுள் காலத்தில் நாங்கள் ப இந்து மதத்தில் படித்த அந்த தலங்களை பார்த்து கொண்டு அந்த குரவ குரவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பார்த்து கொண்டு வருகிறோம்.
பொதுவாக ஒரு கோயில்னு வரும்போது அந்த திசை, ஒவ்வொரு திசையிலையும் ஒவ்வொரு க கோயில் இருக்கும், ஒரு சிறு உருவத்தை வைப்பாங்க. உதாரணமாக தட்சிணாமூர்த்தி தென்பக்கம், பிரம்மா வடபக்கம், இப்படி திருமால் வந்து மேற்கு பக்கம், தேவகோஷ்டங்களில் இருக்கும். அந்த மாதிரி இந்த திருவாதவூர் கோயிலில் இருந்த சிற்பங்கள் சிலது சிதைவு ஏற்பட்ட காரணத்தினால அதை தூக்கி வெளியில் போட்டுருவாங்க. அதை வந்து வழிபடக்கூடாது என்று மக்களுடைய ஐதீகம், எண்ணம். அப்படி சிதைவுக்குட்பட்ட சிற்பங்களையெல்லாம் நாம் கொண்டு வந்து தொல்லியல் துறையினராக நாங்கள் சேகரித்து திருமலை நாயக்கர் அரண்மனையில் இருக்கக்கூடிய சிற்பக்கூடத்திலே கா கண்காட்சியிலே காட்சியாக வைத்திருக்கிறோம். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, சப்த மாதர்கள் என்று சொல்லக்கூடிய ச ஏழு கன்னியர்களுடைய சிற்பம், இதெல்லாம் பத்தாம் நூற்றாண்டு பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதாவது சுமார் ஆயிரம் வருஷத்துக்கு முந்தைய சிற்பங்கள்.
அப்புறம் திருமாலும் ஸ்ரீதேவியும் உள்ள ஒரு சிற்பம் ஒரு பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த எண்ணூறு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முந்தைய சிற்பம். இப்படி பல சிற்பங்கள் சின்ன சின்ன சேதங்கள் ஏற்பட்ட காரணத்தால் மக்கள் வழிபாட்டிலிருந்து அதை வெளியே எடுத்து வச்சதுக்கு வச்சதை நாங்கள் சேகரித்து இன்றைக்கி மக்களுடைய பார்வைக்காக இந்த திருமலை நாயக்கர் அரண்மனை காட்சி கூடத்தில் வைத்திருக்கிறோம். திருவாதவூரில் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோயில் வந்து திருமறைநாதர் கோயில், வேதபுரீஸ்வரர் கோயில் என்று சொல்லப்படுது. இங்கே ஒன்பதாம் நூற்றாண்டு தொடங்கி பன்னெண்டு பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்குமான சிற்பங்கள் இருந்திருக்கு. அதில் குறிப்பாக ஏழாம் நூற்றாண்டுலேயே இந்த கோயில் இருந்ததா ஞானசம்பந்தர் வைப்புத்தலமாக வச்சு பாடியிருக்கிறதுனால சிறிய அளவில் இருந்த கோயில் நாலாவட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்தப்பட்டிருந்திருக்கு. அப்போ பல்வேறு சிலைகளை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதில் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு முருகன் சிலை, மிக அற்புதமான வேலைப்பாடு. அந்த ஏழி பாண்டியார்னு சொல்லக்கூடிய முற்கால பாண்டியருடைய கலைப்பாணியில் முருகனுடைய கன்னி மாலை, சன்ன வீரம் என்று சொல்லக்கூடிய வீரச்சங்கிலி, தோள்களில் இருக்கக்கூடிய ரெண்டு கேயூரம் என்று சொல்லி தோள் வளை, காதுகளிலே பத்திர குண்டலம், இந்த கன்னி மாலை, அதே போல் கைகளில் இருக்கக்கூடிய வஜ்ரம், சக்தி என்ற இந்த ஆயுதங்களை வைத்துக்கொண்டு இதை முருகன் என்று நம்ம அடையாளப்படுத்துகிறோம். மிக அற்புதமான முகப்பொலிவோடு இருக்கக்கூடிய சிற்பத்தை எதிர்கால பிற்காலத்தில் ஏற்பட்ட ஒரு சிறு சிதைவு காரணமாக அங்கிருந்த மக்கள் வெளியே எடுத்து வைத்து விட்டார்கள். அதையெல்லாம் சேகரித்து இப்போ திருமலை நாயக்கர் மகாலில் சிற்பக்கூடத்தில் வைத்திருக்கிறார்கள். திருவாதவூர் கோயில் நீர்நிலைகள், மடைகள், கலுங்குகள் இவற்றிலிருந்து சுமார் அறுபது கல்வெட்டுகளை தொல்லியல் ஆய்வாளர்கள் பார்த்து படித்து புத்தகமாக போட்டிருக்காங்க. அந்த கல்வெட்டுகள் பெரும்பாலும் இந்த ஊர் பகுதியினுடைய வரலாற்றை, அதாவது பத்தாம் நூற்றாண்டு தொடங்கி பதினைந்தாம் நூற்றாண்டு வரையிலான வரலாற்றை, அந்த பீரியட் அந்த காலத்திலே கோயில் எப்போ எப்படிப்பட்ட நிர்வாகத்தை எப்படிப்பட்ட முன்னேற்றத்தை அடைந்தது என்பதை பற்றிய செய்திகளை எல்லாம் உள்ளடக்கியதாக அந்த கல்வெட்டு இருக்குது. அதில் குறிப்பாக நந்தா விளக்குகள் என்று சொல்லக்கூடிய அணையாத விளக்குகளுக்கு கொடுத்த கொடை, இந்த கோயில் சிறப்பாக வள வளர வளர வேண்டும் என்பதற்காக கொடுத்த நிலக்கொடைகள் பற்றிய செய்திகள்லாம் வந்திருக்கு. இதில் சேரனை வென்றான் சந்தி என்று ஒரு பூஜை, சிறப்பான பூஜையை குலசேகர பாண்டியன், ஜடா முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் என்ற மன்னன் ஏற்படுத்தி தன்னுடைய சிறப்பு பெயரால் ஏற்படுத்தி தொடர்ந்து நடைபெற வைத்திருக்கிறான்.
ஆலால சுந்தர நங்கை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆடல் பெண் மகள், அதாவது ஒரு தேவரடியார் பெண் என்று சொல்வார்கள். அந்த பெண்மணி தன்னுடைய சொந்த ஊதியத்திலிருந்து, சொந்த செல்வத்திலிருந்து இந்த கோயிலுக்கு சந்திரசேகரர் கௌரி என்று சொல்லக்கூடிய அம்மனையும் அப்பனையும் செப்பு திருமேனிகளாக இங்கே நன்கொடையாக கொடுத்திருக்கிறார்.